Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்ட்டான ஈஸியான துவரம் பருப்பு kurma. இது வந்து மட்டன் குழம்பை விட டேஸ்ட்டாக இருக்கும்னா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நூற்றஞ்சு கிராம் அளவு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் துவரம் பருப்பு ஊற வச்சுருந்தேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து Whole Garam masala தாளிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. இது வந்து ஃப்ரை பண்ணுற மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, மூணு காஞ்ச மிளகா, ஒன்றரை டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் வந்து Sombu, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு துண்டு அளவுக்கு நான் வந்து தேங்காய் பத்தை அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தாளிப்பெல்லாம் கொடுத்துடலாம். இது வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபைனலாக சேர்த்துக்கலாம். கடாயில் எடுத்து வச்சுக்கோங்க. மூன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. Whole Garam masala இருக்குது இல்லைங்களா, அதை தாளித்து விட்டுக்கோங்க. அதை தாளித்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் மூணு வெங்காயம், ரெண்டரை தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது பச்சை மிளகா வந்து ஒரு மூணு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த மசாலா வேண்டாம், நம்ம வதக்கி அரைக்கிற அந்த மசாலாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மட்டன் மட்டும்தாங்க இல்லை, ஆனால் துவரம்பருப்பு kurma அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் குருமாக்கு இது ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டரை தக்காளி அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் பச்சை வாசனை போன பிறகு குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி டம்ளர் ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே ப்ரெஷர் குக் பண்ண பருப்பு வேறு தனியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒன்றா வந்து விசில் விட்டுக்கலாம். ஒன்றா விசில் விட்டுடலாம். விட்டுட்டு ஃபைனலாக நம்ம இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு விசில் விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், அந்த இலஞ்சி வரும் இல்லையா, ஸோ அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் தண்ணி வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம கரைச்சி வச்ச கிரேவி, அந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை சேர்த்துப்போம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நம்ம அரைச்ச மசாலா இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிக்கா. அன்றைக்கி சுட சுட இட்லியோடையும் சப்பாத்தியோடையும் சர்வ் பண்ணியிருந்தோம். கான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டின்னருக்கும் கண்டிப்பான ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான துவரம்பருப்பு kurma ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா சுவையான துவரம்பருப்பு kurma ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் நிறைய யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ அதையுமே இப்போ பாருங்கள். சுட சுட இட்லியோட அந்த துவரம்பருப்பு kurma வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.